கோலவிழியம்மா ராஜகாளியம்மா பாளையத்தாயம்மா பங்காரு மாயம்மா முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா முண்டக்கன்னியம்மா எங்கள் சென்னியம்மா குங்கும கோதைய அன்னைய சோதைய செந்தூர தெய்வானை சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சவுடாம்பா விருப்பாட்சி சுந்தர நீலிய சௌந்தர மாலிய வள்ளியம்மா எங்கள் அல்லியம்மா தங்க செல்லியம்மா செல்ல கொல்லியம்மா ஆடி அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா அருள் முப்பாத்தம்மா அனல் விப்பாத்தம்மா சிங்காரி ஒய்யாரி சங்கரி உமையம்மா மண்மாரி பொன்மாரி செல்லாயி சிலம்பாயி மருவத்தூரம்மாவே. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. குத்தமில்லா ஒரு உத்தம நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு? அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கொடு எனக்கு. நீதிக்கு கண் தந்து சோதிக்கும் துன்பத்தை நீ வந்து மாற்றிடம்மா. மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா, மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன். ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. காணாத பொய் வழக்கு வீணாக வந்திருக்கு, வாதாட சாட்சி ஏதம்மா. ஊர்வாழ ஆட்சி செய்யும் மீனாட்சி தேவியம்மா, நான் வாழ நீதி கூறம்மா. சோதனையை வேதனையை சேர்த்து விட்டேன் உன்னடியில், சோகங்களை துரோகங்களை தீர்க்க விடு என் வழியில். வாழ்வரசி ஆவதற்கு தாலி தந்த கன்னியம்மா, வாசல் வந்த பிள்ளை மனம் வாழலாமா புண்ணியம்மா. அகிலாண்ட ஈஸ்வரி சபையேறம்மா, அவர் மீது வீழ்ந்த பழி தீரம்மா. திருப்பத்தூர் பூமாரி திருவானைக்கா அம்மா, மாங்காட்டு காமாட்சி மலையாள பகவதி தஞ்சாவூர் மாரியே கன்னியாகுமரியே மலையனூர் செண்பகம் மயிலாப்பூர் கற்பகம் கன்னிகா பரமேஸ்வரி அன்னையே ஜெகதம்பா துல்கானத்தம்மாவே துர்க்கை அம்மாவே முப்புலி அம்மாவே குலுங்கி அம்மாவே எல்லை அம்மாவே கங்கை அம்மாவே நாச்சியம்மா கொஞ்சம் பேச்சியம்மா அன்னை மூகாம்பிகா எங்கள் யோகாம்பிகா அடி அலமேலம்மா தாயே வழிகோலம்மா தூய பச்சையம்மா வீர படவேட்டம்மா பைரவி வைரவி தேனாச்சி திருப்பாச்சி அம்மாயி பொம்மாயி ஓயாத சத்தியமும் சாயாத சக்கரமும் நீதானே பூமி மீதிலே. ஆத்தானி கண் திறந்து பார்த்தாலே வஞ்சனைகள் வீழாதோ உந்தன் காலிலே. பெண்ணினங்கள் வேண்டுவது அன்னை உந்தன் குங்குமமே, குங்குமத்தில் நீ இருந்து காக்கணும் என் மங்களமே. சத்தியத்தை காக்க உந்தன் சக்கரத்தை சுத்திவிடு, உக்கிரத்தில் நீ எழுந்த உன்னை கொரு வெற்றி கொடு. உன் நீதி பூமியில் தவறாகுமா, என் வாழ்வில் அது இன்னும் வெகு தூரமா.
தாயே பெரியம்மா தாலி தரும் அம்மா, தெப்ப கோலத்தம்மா, தேரடி பூவம்மா, மஞ்சளத்தியம்மா, மங்கவேலியம்மா, அர்த்தநாரியம்மா, அன்னை துளசியம்மா, வரிவுடையம்மா, திரிபுர சுந்தரி, வேக்காளி மாயம்மா, கஸ்தூரி தாயம்மா, உருமாறி உலகம்மா, உத்தாண்ட திலகம்மா, உண்ணாமுலையம்மா, கண்ணாரியம்மா, வாகீஸ்வரி தவை யாகேஸ்வரி, அடி யோகேஸ்வரி, நல்ல யோகேஸ்வரி, ஜெகதீஸ்வரி, அன்னை பரமேஸ்வரி, எங்கள் புவனேஸ்வரி, தாயே ராஜேஸ்வரி, அபிராமி சிவகாமி கருமாரி மகமாயி மாமுனி சாமுண்டி பாஞ்சாலி ராசாயி.
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண் திறந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா.
நலன்புரி சங்கம் வெஸ்டர்ன் பங்களிப்பு பாரதிபுரம் இளையோர் அமைப்பின் ஊடாக உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் எமது ஸ்ரீ பாரதிபுரம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் உங்களுக்கான எமது எமது திட்டம் வந்து பாதிக்கப்பட்டோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர் ஊக்குவிப்பு, உணவு வழங்கும் திட்டம், நிலையான அபிவிருத்தி நிலையான அபிவிருத்தி அதாவது குறுகிய காலத்துக்குள் ஊக்குவிப்பு படுத்துவோம் எனவும் கூறி எமது உதவி இந்த உதவியை வழங்கி தந்த நிறுவனத்திற்கு எமது பாரதிபுரம் மக்கள் சார்பாகவும் மற்றும் முக்கொம்பன் மக்கள் சார்பாகவும் மிகுந்த நன்றிகளை கூறி நிற்கின்றோம். வணக்கம்.
எப்படித்தான் மறப்பது, எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான் மறப்பது? எரிகுண்டு தணலாயுடல்கள் எரிந்து சாம்பலானது. மூச்சடங்கி போன உயிர்கள் நெஞ்சை விட்டு மறையுமா? முள்ளி வாய்க்கால் மண்ணுக்குள்ளே நடந்த கதை கொஞ்சமா? எப்படித்தான் மறப்பது நாங்கள் எதை எதைத்தான்.
தனியார் தொண்டர் நிறுவனங்கள் எமது தாயகத்துக்கு வரவு வரவாக இருப்பதுதான் ஒரு முக்கியமான காரணம். இரண்டாவது விஷயம், எமக்கான அந்த கிராமத்தில் செய்யும் பணிகள் சரியாக சென்றடைவதில்லை, எமது மக்களுக்கு அந்த தரவுகள் சென்றடைவதில்லை. ஆகவே இதை நாங்கள் அதை குறை சொல்லி விரும்பவில்லை. ஆனால் உண்மையிலேயே இங்கே வந்திருக்கின்ற அனைவரும் உண்மையே ஏதோ ஒரு வகையால நாங்கள் எமது தாய்மண்ணுக்காகவும் எமது மக்களுக்காகவும் எவ்வளவு துயரங்களை இழந்தும் நாங்கள் இங்கே நிற்கின்றோம் என்றால் எங்களுடைய மாவீரர்களுடைய கனவும் எங்களுடைய மனோபலம் என்பதையும் கூறிக்கொண்டு உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இந்த அமைப்படுத்திருக்கின்ற ஒரு நல்ல கங்கரியம் தளிர்கள் தாயகம் நலம் பேணும் அமைப்பு நலன்புரி சங்கம். அந்த அமைப்பு வன்னி மாவட்ட இளையோர் அமைப்பும் ஒன்றிணைந்து எங்களோட வடமாகாணம் கூறாக இந்த வன்னி மாவட்ட இளையோர் அமைப்பு முதல் முதல் படியாக எமது மாணவர் செல்வங்களுக்கான போசாக்குணவை நாங்கள் வழங்கி வந்தோம். கிட்டத்தட்ட பத்து வருடங்களாக வழங்கி வருகின்றோம். வறிய மாணவர்களுடைய போசாக்குணவு, மருத்துவம் அந்த விஷயத்தை இப்பொழுது எங்களுடைய கரத்தில் இன்னொரு சுமையை சுமந்து சுமக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். அந்த வகையில் முதற்கட்டமாக நாங்கள் உங்களை இந்த புனித தளத்தில் உங்களை வரவழைத்து இந்த அமைப்பின் வேண்டுகோள், இங்கே வருகின்ற ஆட்களுக்கு மதிய உணவு கொடுத்து நாங்கள் உங்களிடம் தரவு பெறவில்லை. அந்த தரவை பெறுவதற்காக நீங்க வரும்போது சும்மா போகக்கூடாது. அவைக்கு இந்த கஷ்டமான காலப்பகுதிகளில் இந்த உணவுப் பொருட்களை வழங்க சொல்லி நாற்பது குடும்பங்களுக்கு அவர்கள் உதவி செய்தார்கள். ஆனால் நாங்கள் அதை தரவெடுக்கும் போது எழுபத்தஞ்சு மேல் தாண்டி விட்டது. ஆகவே நாங்கள் அவர்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும் என்று, இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கொடுக்கணும் என்ற படியால எல்லாரையும் வரவழைத்து இந்த எழுபத்தஞ்சு குடும்பத்துக்கு இந்த உணவுப் பொதிகளையும் வழங்கி உங்களுடைய நீங்க சுய முயற்சியோடு இருக்கிறீர்கள், நீங்கள் ஒரு தன்னம்பிக்கையோட வாழ வேண்டும், வாழ வைக்கணும் என்றது எங்களுடைய கனவு. நிச்சயமாக அந்த பணி தொடரும். அந்த தரவுகளை உங்களிடம் இருந்து அந்த உங்களுக்கு கடிதம் மூலமாக நாங்கள் ஆவணத்தை ஆவணத்தை கைப்பற்றி உங்களுக்கு அங்கிருந்து உங்களுக்கு உரிய இடத்திலிருந்து அந்த உங்களுக்கான வாழ்வாதாரங்கள் மேம்படும். உங்களுடைய அந்த வன்னி மாவட்ட இளையோர் அமைப்பின் இங்கத்த தலைவர் அவர்கள் உங்களுக்கு சில விடயங்களை தெளிவுபடுத்துவார்.
வாழ்வாதாரம் என்பது மிகவும் அந்த பாரதிபுரத்தை பொறுத்தவரையும் மிகவும் ஒரு பின்தங்கிய ஒரு நிலையில் இருக்கின்றோம். இந்த எங்களுடைய அமைப்பின் ஊடாக வாழ்வாதாரத்தை நிரந்தர ஒரு வாழ்வாதாரத்தை பெற இருக்கின்றோம். அதனால் மக்களுக்கான நிரந்தர வாழ்வாதாரம் என்பது எங்களுடைய மரங்கள், தென்னை பலா மரம், மாமரம், கொய்யா மரம் என்பது ஒரு நிரந்தர வருமானத்தை எங்களுக்கு ஒரு பெற்றுக் கொள்கின்ற வருமானமாக இருக்கின்றது. நாங்கள் ஒவ்வொரு மரத்திலே மழைக்காலத்திலே எங்க எப்போதுதான் நிவாரணம் வழங்குவார்கள், எங்கு பொதி கொடுப்பார்கள் என்பதை சிந்திக்கின்றோம் தொழிய எங்களுடைய நீண்டகால வாழ்வை நாங்கள் ஒருவருமே நோக்கி அதனுடைய எதிர்காலத்தை நோக்குவதில்லை. எனவே எங்களுடைய அமைப்பின் ஊடாக எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தவும், இன்றைய மாணவர் செல்வங்களுடைய படிப்பு சம்பந்தமான அவருடைய எதிர்கால சம்பந்தமான ஒரு நல்ல நோக்கத்தையும் இந்த நேரத்திலே நாங்கள் உங்களிடம் முன்வைக்கின்றோம். அப்பொழுது நீங்கள் எல்லோரும் எங்களுக்காக ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். இது வந்து எங்களுடைய நாட்டினுடைய ஒரு பொருளாதாரம் என்பது மிகவும் பின்தங்கி இருக்கின்றது. எனவே எங்களால் அந்த எங்களுடைய அமைப்பின் ஊடாக அந்த பொருளாதாரத்தை ஒரு நடுநிலையில் நிறுத்தி எங்களுடைய மக்களுடைய வாழ்வை உயர்த்தி அவருடைய தங்களுடைய சுய சுயமாக தாங்கள் ஒரு வருமானத்தை தேடி தங்களுடைய குடும்பத்தை மேலும் மேலும் அவர்கள் வளர்த்தெடுக்க வேண்டும் என்பதை எங்களுடைய அமைப்பினுடைய ஒரு வேண்டுகோள். எனவே அதுக்காக எங்களுடைய இளைஞர் அமைப்பினூடாக நாங்கள் நிறைய வேலை திட்டங்களை இனி வரும் காலத்திலே செய்ய இருக்கின்றோம். எனவே நீங்கள் அனைவரும் எங்களுக்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை அன்பாக வேண்டியிருக்கின்றோம். நன்றி. சரியா, வணக்கம். வன்னி இளையோர் அமைப்பின் ஊடாக இன்றைய தினம் மாற்றுத்திறனாளிகளுக்கு எழுபத்தி ஐந்து பேருக்கு மதிய உணவும் அவர்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான உணவு உணர்வும் இன்றைய தினம் அந்த அமைப்பின் ஊடாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த அமைப்பிற்கு எமதுடைய மனமார்ந்த நன்றியினை இந்த நேரத்திலே நான் தெரிவிக்க தெரிவித்துக் கொள்கின்றேன். அதன் தலைவன் சார்பாக அவர்கள் எமது இந்த நாட்டின் விடுதலைக்காகவும் இந்த நாட்டினுடைய எங்களுடைய சந்ததியின் விடுதலைக்காக தங்களுடைய உயிர்களை, தங்களுடைய உடம்புகளை, தங்களுடைய உடல்களை ஊனமாக்கி எங்களுடைய மக்களின் வாழ்வுக்காக இன்றைய தினம் எங்களிடம் இருக்கின்றார்கள். இந்த பதினாறு வருடங்களாக அவருடைய எந்த ஒரு அமைப்புமே அவர்களுக்காக முன்னின்று உதவிகளை செய்யவில்லை. இந்த இளைஞர் அமைப்பு இன்றைய தினம் அவர்களுக்கான வாழ்வாதாரத்துக்கான அந்த உணவு உணர்வை வழங்கப்பட்டு வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு மீண்டும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அது அவர்களுடைய எதிர்கால வாழ்வின் வாழ்வினை கருத்தில் கொண்டு நிலையான அவர்களுக்கு நிலைய நிலையான வாழ்வை அவர்களுடைய குடும்பங்கள் வளருவதற்கு இந்த ஒரு பொருளாதாரத்தை மிகவும் கஷ்டத்தில் மத்தியில் வாழ்கின்றார்கள். அவர்களுக்கு நிலையான வாழ்வை நீங்கள் ஒரு வாழ்வதற்குரிய வசதிகளை இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் இந்த அமைப்பு செய்து தர வேண்டும். ஆகும் வெகு விரைவிலே அவர்களுடைய பொருளாதாரத்தை தல ஒரு அவர்களுக்கு சுயமாக தாங்கள் முன்னின்று ஒரு தொழில் செய்வதற்கான ஊக்குவிப்பு இந்த இளைஞர் அமைப்பு ஊடாக நீங்கள் செய்ய வேண்டும் என்பதனை நான் இந்த நேரத்திலே உங்களை அன்பாகவும் மிகவும் கௌரவமாகவும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் எங்களுடைய நாட்டின் விடுதலைக்காகத்தான் தங்களுடைய உடல்நிலை இங்கே ஊனமாக செலுத்துகின்றார்கள் செலுத்தியிருக்கின்றார்கள். அவருடைய வாழ்வு மிகவுமே பாதிக்கப்பட்ட ஒரு வாழ்வாக இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களால் இந்த நிலையிலே ஒரு கூலி வேலைக்கு செய்து அவர்களுடைய குடும்பத்தை தலை தூக்கி நிற்க முடியாத நிலைமையில் அவர்கள் வாழ்கின்றார்கள். ஏனென்றால் கூலி வேலைக்கு அவர்கள் ஊனப்பட்டவர்கள், அவர்களை வேலைக்கு வைத்து வேலை செய்ய முடியாது என்று பலர்கள் அவர்களை ஒதுக்கி போகின்றார்கள். எனவே இந்த இளைஞர் அமைப்பு அவர்களுக்கு இந்த வாழ்வையும் அவர்களுடைய குடும்பத்தினுடைய நலனை கருத்தில் கொண்டு வெகு விரைவிலே அவர்களுடைய பொருளாதாரத்தை தலை தூக்குவதற்கு நீங்கள் முன்வர வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்திலே உங்களுடைய மிகவும் பணிவாகவும் மிகவும் அன்பாகவும் இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நீங்கள் மிக விரைவிலே அவருடைய பொருளாதாரத்தை தலை தூக்குவதற்கு உதவி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையுடன் கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை தந்த இந்த வன்னி ஒன்று இளைஞர் அமைப்பினுடைய தலைவர் சார்பாக உங்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
எங்கு வாழ்ந்தாலும் பேர்கள் மறவாத எங்கள் சொந்தங்களே, நாங்கள் இங்கு உயிர் வாழ உங்கள் கையால எம்மை தாங்குங்களே, எம்மை தாங்குங்களே. நன்றி சொல்ல அருகில் இல்லை உங்கள் அன்புக்கு இங்கு ஏது எல்லை. நன்றி சொல்ல அருகில் இல்லை உங்கள் அன்புக்கு இங்கு ஏது எல்லை. ஒன்று மட்டும் சொல்வோம் உண்மை, உயிர் உள்ளவரை மறவோம் உம்மை. ஒன்று மட்டும் சொல்வோம் உண்மை, உயிர் உள்ளவரை மறவோம் உம்மை. எங்கு வாழ்ந்தாலும் பேர்கள் மறவாத எங்கள் சொந்தங்களே, நாங்கள் இங்கு உயிர் வாழ உங்கள் கையால் எம்மை தாங்குங்களே, எம்மை தாங்குங்களே.